இருக்கா இல்லை லைட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி ஓகே கரெக்டாக தான் இருந்துச்சு. ஆயில் பை எடுத்து வச்சுட்டு இந்த சைடு dosai சுட்டாச்சு. இப்போ வந்து மேடம் கொண்டு போய் dosai கொடுக்கணும். கையிலேயே, அதாவது பிளேட்டில் போட்டு கொண்டு போய் கையில் கொடுக்குறோம். அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குது, ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்க்கலாம். அவங்க பிளேட் எங்கே தேடணும் தேடணும் தேடணும். dosai பாருங்கள், dosai வந்து எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கிற மாவை விட வீட்லேயே அரைக்கிற மாவு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, அதை விட டேஸ்டியாகவும் இருக்குது. அதனால் வந்து இனிமேல் அரைக்கணுன்னா வீட்டில் தான் அரைக்கணும்னு நான் வந்து டிசைட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எல்லா டைமும் அந்த வந்து செட் ஆகாது இல்லையா? ஸோ ஒரு சிலருக்கு வந்து ஒர்க்கிங் விமன்ஸ்லாம் இருக்கலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி அரைக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஸோ அவங்களாம் மிஷினில் கொடுத்து தான் அரைக்கணும். இல்லை நம்ம பாக்கெட் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ இந்த சைடு வந்து இட்லி வெந்து கொண்டே இருக்கிறது. இந்த சைடு சைடு dosai வந்து வெந்துருச்சு. ஓகே, உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா மேபி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டுக்கல்லில் அரைச்சி இட்லி dosai சுட்டு பாருங்கள். வந்து அது நேச்சுராக இருக்கும், அது சாப்பிட்றதுக்கும் நல்லா ஹெல்த்தியும் கூட. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸு அந்த மாதிரிலாம் இல்லாமல் நேச்சுராக நம்ம சாப்பிட்லாம். அதுவும் இல்லாமல் மிஷினில் அரைச்சா ஹீட் ஆகும். அந்த வந்து அந்த பக்குவன்றது திக், அதாவது நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. இட்லியோ தோசையோ வந்து ரொம்பவும் ஹார்டாக இருக்கும். இதுலன்னா நமக்கு அந்த பக்குவம் தெரியும், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைப்போம். அது மிக்ஸ் பண்ணும்போது நல்லா பெனஞ்சு நமக்கு தெரியும் அந்த இது எப்படின்ட்டு. மேடமுக்கு போட்டு கொடுப்போம், மேடம் ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. அவங்க வந்து ரெண்டு dosai தான் ரெண்டு dosai சுட்டு வச்சுருக்கேன். அடுத்து ரெண்டு dosai ரெடி ஆகிக்கிட்டும் இருக்குது. நல்லா ரெண்டு தோசையை போட்டு கொஞ்சம் சட்னியை ஊற்றி கொண்டு போய் மேடம் கிட்ட கொடுப்போம். மேடம் வந்து என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்றது பார்க்கலாம். ஓகே ஓகே கொஞ்சமாக தான் அவங்க சட்னி சாப்பிடுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு சாம்பார் தான் பிடிக்கும். பட் ஓகே, சட்னி தான் இருக்குது அப்படின்றதுனால சட்னியை கொண்டு போய் கொடுப்போம். அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மேடம் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. கொண்டு போய் கொடுத்தா அவங்க ஏதோ ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க மேடம். ஓகே, எடுத்து வச்சுட்டு வாங்கிறதுக்குள்ளே லைட் ஆகிடும் போல். ஓகே, ம் ரியாக்ஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரா, ம் சூப்பரா. சரி ஓகே, அவங்க சாப்பிட்டுட்டோம். அதுக்குள்ளே இட்லி பாயில் ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் பாருங்க, கொஞ்சம் ஃபியூ மினிட்ஸ்லேயே இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டைமில் எடுத்துக்கவே இல்லை, ஜஸ்ட்டு டென் மினிட்ஸ் தான். அந்த சைடு dosai சுடுறதுக்குள்ளே இட்லி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, ஆவி பறக்க பறக்க இட்லி. அதுங்களை எங்கள் அம்மா வந்து விட்டார்கள், கொஞ்சம் பயம் வந்துவிட்டது. ஓகே, அடுத்தது வந்து தண்ணி தெளித்து நம்ம எடுத்துட்டா. ஆக்சுவலி இப்போ இருக்க இட்லியெல்லாம் ஆயில் அப்ளை பண்ணி சுடுறதா இருக்கும். பட் நாங்கள் இன்னும் அந்த மாதிரி இன்னும் சேஞ்ச் ஆகலை. கிளாத் யூஸ் பண்ணி தான் நாங்கள் இட்லி வந்து ப்ரிப்பேர்.